நீ என் லைஃப்ல நடக்க போற அற்புதத்தை பார்க்க வைக்க போறார். அதற்காகவே இன்றுமே என்னை உயிரோட வைத்திருக்கிறார். இதை எப்படி சொல்ற? என்னை உட்கார வச்ச இடம் அப்படிப்பட்ட இடம். ஹல்லேலூயா. என்னை உட்கார வச்சிருக்கிற இடம் அப்படிப்பட்ட இடம். நீ உட்கார்ந்து இருக்கிற இடம். பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க, சரியான இடத்துல உட்கார்ந்து இருக்கிறீங்க சொல்லுங்க. ஆமே. இந்த இடத்துல இருந்து நீ இதுவரை என்ன பார்த்த? அவங்களுக்கு நடந்ததை பார்த்த, இவங்களுக்கு நடந்ததை பார்த்த. இன்னைக்கு உனக்கு செய்தி, உனக்கு நடக்கிறத பார்க்க போற, உனக்கு நடக்கிறத பார்க்க போற. விசுவாசிக்கிற தேவ பிள்ளைங்க ஆர்ப்பரிப்போட, அவர் வெட்கப்படுத்துகிறவர் அல்ல. என்னை விருதாவாய் தேடுங்கள் என்று அவர் யாரிடத்தில் சொன்னது கிடையாது. ஆமே. உனக்கு நடக்கிறத நீ எழுந்து நட. ஹல்லேலூயா. நீ இருக்கிற இடம் அப்படிப்பட்ட இடம். சபையை எங்கேயோ கொண்டு வந்து உட்கார வைக்கவில்லை, ஏமாற்றுகிற இடத்தில் உட்கார வைக்கவில்லை, ஏமாந்து போகிற இடத்தில் உட்கார வைக்கவில்லை. நீ இருக்கிற இடம் தேவ சமூகமானால், பெதஸ்தா குளமானால் உனக்கு அற்புதம் நடக்கும். விசுவாசிக்கிற தேவ பிள்ளை இந்த காலை நேரத்தில் இந்த வார்த்தைக்கு முன்பாய் ஆர்ப்பரிக்க விரும்புறவங்க எனக்கு செய்வார் என்று நிச்சயத்தோட, எத்தனை வருஷமானாலும் பரவாயில்ல, இருக்கிற இடம் அப்படிப்பட்ட இடம். இதுவரை மற்றவர்களுக்கு பார்த்த இந்த கர்த்தருடைய ஆவியானவர் சில உள்ளத்திற்கென்று இந்த வார்த்தை தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். உன் கண்கள் நீ பெறணும், நீ பார்க்கணும் விரும்பினதை அநேகர் பார்த்ததை நீ பார்க்க இதுவரை இனி உனக்கு கர்த்தர் செய்ய போறதை பார்க்க வைக்க போற. பக்கத்துல கை கொடுத்து சொல்ல, கர்த்தர் செய்ய போறான்னு சொல்லுங்க. எஸ், கர்த்தர் செய்வார்.